கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வசனம் வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனம். அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமாக இருக்கிறவன் இன்னும் அசுத்தமாக இருக்கட்டும், நீதி உள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தமுள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வசனம் வெளிப்படுத்தல கடைசி அத்தியாயத்துல கர்த்தர் கொடுத்திருப்பார். ஒரு இயேசு சொல்லும்போது, கர்த்தர் சொல்லும்போது, இந்த பூமியில ஏதாவது எந்த எது செஞ்சாலும் அதிகமாக செய்யுங்க. துன்மார்க்கமா இருக்கீங்களா, இன்னும் துன்மார்க்கமா இருந்துருங்க. ஏன்னா நியாயத்தீர்ப்பு கடைசி காலத்துல கடை- கடைசி காலத்துல இன்னும் பரிசுத்தம் இன்னும் பரிசுத்தமாகட்டும் எல்லாத்துக்குமே கொடுக்குறாரு. இந்த வேலையில நம்ம எதுல இருக்கிறோம்? நம்ம பரிசுத்தம் சொன்னா, நம்ம பரிசுத்தம்னா பூமியில நம்ம நினைச்சிட்டு இருப்போம், நம்ம பரிசுத்தமாக வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த பரிசுத்தத்துக்கு பூமியில எண்டே கிடையாது. இன்னும் இன்னும் பரிசுத்தம் தான் வேதம் சொல்லுது. இன்னும் பரிசுத்தமாகட்டும் தான் வேதம் சொல்லுது. அப்போ நம்ம அடுத்தவங்கள பார்ப்போம், அடுத்தவங்க பார்ப்போம், நல்லா பாவம் செய்வாங்க, அக்கிரமம் செய்வாங்க. ஆனா அவங்க எந்த கேடும் வராம இருக்கலாம். இந்த வேதம் சொல்லுது, அவன் இன்னும் அக்கிரமம் செய்யட்டும். அவன் இன்னும் அக்கிரமம் செய்யணும்னா அவன் இருக்கணுமே. அவன் என்ன அக்கிரமம் செய்யட்டு, நீதியோட என்ன நீதி செய்யட்டு, பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். இந்த பரிசுத்தம் உள்ளவன் தான் எங்க போக முடியும்? பரலோகத்துக்கு போக முடியும். அநியாயம் செய்ய அக்கிரமம் செய்ய பொறுகிட்ட போ பரலோகத்துக்கு போக முடியாது. இந்த வேலையில நம்மளும் இன்னும் பரிசுத்தத்துல வளருவோம். சுத்தி யாரையும் பார்க்கணும் அவசியம் இல்லை. அவங்க அக்கிரமம் செய்யறாங்க, இவங்க செய்யறாங்க, ஆனா அவங்க நம்ம அதை பா அதை பார்த்தோம்னா நம்மளோட ஆவிக்கு வாழ்க்கையில குறைஞ்சு போயிடும். ஆனா வேதம் சொல்றது, அவங்களும் இன்னும் அக்கிரமம் போய்கிட்டு தான் இருக்கும். நம்ம அவங்கள யாரையும் பார்க்கணும் அவசியம் இல்லை. நம்ம வாழ்க்கைய முதல்ல நம்ம வாழ்க்கையை பார்த்துட்டு ஆண்டவரை இன்னும் இன்னும் பரிசுத்தம் ஆகணும், இன்னும் பரிசுத்தம், பார்வை, பேச்சு, சிந்தனை இன்னும் பரிசுத்தத்தை கேட்போம். கண்டிப்பா கர்த்தர் பலன் கொடுப்பா. இந்த பூமியிலையும் வசந்தபடி இன்னும் அதிகம் பரிசுத்தம் பிறக்கவும் செய்வார். உங்கள் மூலம் குடும்பம், உங்க சார்ந்த எல்லாம் பரிசுத்தமாகட்டும். அநேக ஜனங்கள் பரிசுத்தம் வர்றதுக்கும் உங்களுக்கு தேவன் பயன்படுத்துவார். அதுக்கு அர்ப்பணிப்போம். தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.